Vetri Kalanjiyam training centre. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்காம நம்ம வந்து எக்ஸாம்ஸ்க்கு ஆள் உள்ளே நம்ம போகக்கூடாது. ஏன்னா இரண்டாயிரத்தி எட்டுல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து ரிப்பீட் ஆகிற கொஸ்டின்ஸ்லாம் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக நம்ம revision பண்ணியே ஆகணும். இந்த வீடியோவுக்கு நீங்கள் எந்த அளவு ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து அடுத்து இயர் பை இயராக எல்லா இயரோட கொஸ்டின் பேப்பரும் நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானவில்லில் உள்ள ஏழு வண்ணங்களின் நடுவில் உள்ள வண்ணம் எது அப்படின்னா பச்சை. நல்லா பார்த்துக்கோங்க. பெர்னோலின் தத்துவத்தில் இயங்குவது எது அப்படின்னா எண்ணெய் தூவி. அடுத்த கொஸ்டின், மலைத்துளிகள் கோள வடிவத்தை பெற காரணம் என்னன்னா பரப்பு இழுவிசை. இப்ப வரைக்கும் எல்லா கொஸ்டின் பேப்பர்லயும் இந்த கொஸ்டின் கேட்டுருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பத்து மீட்டரில் இருந்து விழும் இரண்டு கிலோ கிராம் நிறை கொண்ட பொருளில் உருவாகும் வெப்ப ஆற்றல் எவ்வளவுனா நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஜூல். அடுத்த கொஸ்டின், மனிதனின் இயல்பு வெப்பநிலை என்ன அப்படின்னா முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ். நூத்தி ஆறாவது கொஸ்டின், நீரில் பிராணவாயு ஆக்சிஜன் மற்றும் நீரக வாயு ஹைட்ரஜன் சேர்ந்துள்ள எடை விகிதம் என்ன அப்படின்னா எட்டு இஸ்டு ஒன்னு. இப்போ இந்த கொஸ்டின் கொஞ்சம் மாடுலேட்டா மாறி இருக்கு. இருந்தாலும் பழைய கொஸ்டின் தான் இது, கரெக்டா பார்த்துக்கோங்க. காற்று என்பது ஒரு படித்தான கலவை அப்படின்றது ஆப்ஷன்ல இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அணுக்கரு உலையில் கிராபைட், பெரிலியம், கனநீர் ஆகிய எதுவாக பயன்படுகிறது அப்படின்னா தனிப்பானாக பயன்படுகிறது. அடுத்த கொஸ்டின், பிராஷ் முறை மூலம் சேகரிக்கப்படும் தனிமம் எதுனா கந்தகம், சல்பர் சொல்லி சொல்லுவாங்க கந்தகத்தை. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, தேனுரும்பில் கார்பனின் சதவீதம் என்ன? Zero point one to zero point two percentage. அடுத்து நூத்தி பதினொன்னு, கால்நடைகளில் ஆடுகளில் உண்டாகும் நோய் எது அப்படின்னா ஆந்த்ராக்ஸ். இப்ப கால்நடைகளில் என்ன நோய் உருவாகும் அப்படின்னா ஆந்த்ராக்ஸ். நம்ம ஆல்ரெடி இப்ப படிச்சிருப்போம். இப்ப இருக்க கொஸ்டின் கூட தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. அடுத்து நூத்தி பன்னிரெண்டு, தாவர செல்களில் காணப்படாத செல் நுண்ணுறுப்பு எது அப்படின்னா சென்ட்ரோசோம். இது வந்து தாவர செல்கள்ல காணப்படாது. அப்பனா இது எதுல காணப்படும் அப்படின்னா விலங்கு செல்லுல காணப்படும். இப்ப கூட இந்த கொஸ்டின் தான் ரிப்பீட்டா கேட்டுட்டே தான் இருக்கிறாங்க. புற்றுநோய் பற்றி அறியும் அறிவியல் பிரிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சா ஆன்காலஜி. எல்லாரும் ரொம்ப தெரிஞ்ச கொஸ்டின், ரொம்ப பழைய கொஸ்டினும் இது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எலைசா சோதனை எந்த நோயை கண்டறிய உதவும் அப்படின்னா எய்ட்ஸ். மிக முக்கியமான கொஸ்டின், இதை கட்டு பாருங்க. மிக அதிக நீர் தேவை உடைய பயிர் எது அப்படின்னா நெல் தான். அடுத்து நூத்தி பதினாறாவது கொஸ்டின், டிஸ்கவரி ஆஃப் india என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்த கொஸ்டின், அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா சையத் அகமது கான். நூத்தி பதினெட்டாவது கொஸ்டின், பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா ஆச்சாரிய வினோபாவே. இந்த எல்லா கொஸ்டினும் ரிப்பீட்டடா இப்ப வரைக்கும் நம்ம படிச்சுட்டே தான் இருக்கிறோம், நல்லா பாத்துக்கோங்க. இந்தியா சுதந்திரம் பெறும்போது இங்கிலாந்து பிரதமராக இருந்தவர் யாருன்னா அட்லி. ஓகேங்களா? நூத்தி இருபதாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் காஷ்மீர் அரசராக இருந்தவர் யார் அப்படின்னா ஹரிசிங்.
சரிங்களா? அடுத்த கொஸ்டின். அந்தமான் தீவுகள் சுமார் எத்தனை தீவுகளை கொண்டது அப்படின்னா முன்னூறு தீவுகளை கொண்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் மிக அதிக உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து நடைபெறும் நதி எது அப்படின்னா ஹூக்ளி. இது படிச்சிருக்கோம். கொஸ்டின் கொஞ்சம் மாடுலேட்டா வந்திருக்கும். இப்ப கூட இந்த கொஸ்டின்ஸ்லாம் புக்ல இருக்குது. நம் நாட்டின் முதல் முதலாக இரும்பு எஃகு தொழிலகம் நிறுவப்பட்ட இடம் எதுனா ஜாம்ஷெட்பூர். இரும்பு எஃகு தொழிலகம் இப்பவும் நம்ம இந்த கொஸ்டினை படிச்சிருக்கோம். சர்க்கரை உற்பத்தியில் முதலாவதாக உள்ள மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேசம். நல்லா படிச்சுங்க. இந்த கொஸ்டின் கரெக்டா வந்து எப்படி கேட்பான் அப்படின்னா, சர்க்கரை உற்பத்தி பொதுவா இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ஆப்ஷனை பார்க்கணும். இது வந்து தமிழ் இந்தியாக்குள்ள இருக்கிற எந்த மாநிலங்களா கொடுத்துருக்காங்களா பார்க்கணும். இது வந்து எந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி கரெக்டா கேட்டிருக்காங்க. மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசம் வரும். பொதுவாகவே சர்க்கரை உற்பத்தி எதுன்னு கேட்டாங்கன்னா நமக்கு கியூபா அப்படின்னு வரும். பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் நூத்தி இருபத்தி ஐந்து. ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்திற்கு அதிகமான பெண்கள் இருக்கும் மாநிலம் எது அப்படின்னா கேரளா. அதாவது பாலின விகிதத்தை குறிப்பிடுது. இப்ப வரைக்கும் நம்ம இதை படிக்கிறோம். அடுத்து நூத்தி இருபத்தி ஆறு. இது வந்து இது வந்து ஒரு மேக்ஸ் கொஸ்டின், இதை விட்டுருவோம். அடுத்து வந்து நூத்தி இருபத்தி ஏழு. ஒரு உருளையின் உயரம், இதுவும் மேக்ஸ் கொஸ்டின் தான். அடுத்து மேக்ஸ் கொஸ்டின் தான், அதுவும் மேக்ஸ். நூத்தி முப்பத்தி ஒன்னு இது வந்து gk கொஸ்டின் பார்க்கலாமா? உள்ளாட்சி அமைப்புகளின் பதவிக்காலம் எத்தனை அப்படின்னா ஐந்து ஆண்டுகள். இப்ப வரைக்கும் இந்த கொஸ்டின் படிக்கிறோம். இதெல்லாம் வந்து மாறவே மாறாது. எத்தனை வருஷங்கள் ஆனாலும் புக்ல இருந்து இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் கண்டிப்பா மாறாது. இதெல்லாம் தான் நமக்கு வந்து ஒரு முறை படிச்சுட்டா கடைசி வரைக்கும் நம்ம வந்து படிக்கவே தேவையில்லை. revision மட்டும் கண்டிப்பா நம்ம பண்ணணும். நம்ம ஒரு மாடல் பார்ப்போம். கண்டிப்பா வந்து ப்ரீவியஸ்ல எப்படி கேட்டிருக்காங்க, இப்ப நமக்கு அந்த மாதிரி கேட்டாலும் எளிமையா கேட்டாலும் எப்படி ஆன்சர் பண்ணணும். எப்பவுமே கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரே மாதிரி அமையாது, மாடுலேட்டா தான் அறிஞ்சிட்டே இருக்கும். நமக்கு அதுக்கேற்ற மாதிரி எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் ஆயிடணும், எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடணும். நாடாளுமன்ற மக்கள் சபையில் அதிகப்படியாக எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கலாம் அப்படின்னா ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. மாநில அரசுகளில் ஆட்சியை கலைக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது அப்படின்னா ஜனாதிபதி தான் அந்த அதிகாரம் இருக்கு. ராணுவ ஆட்சி நடைபெறும் நாடு எதுன்னா மியான்மர். மியான்மர்ல ராணுவ ஆட்சி நடைபெறுகிறது. இதுல currentaffairs ஏதாவது மாறிடுது அப்படின்னா நீங்க அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. நாடாளுமன்ற மக்கள் சபை உறுப்பினராக குறைந்தபட்ச வயது எத்தனை அப்படின்னா இருபத்தி ஐந்து. கிளியோபட்ரா என்ற ராணி ஆட்சி செய்த நாடு எதுனா எகிப்து. ஜேசி போஸ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு என்பவர் ஒரு யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவர் ஒரு விஞ்ஞானி. இப்ப கூட அந்த படிச்சிருப்போம், ஜேசி போஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை படிச்சிருப்போம். அவர் ஒரு அறிவியல் விஞ்ஞானி. த ஹிந்து, தி ஹிந்து அப்படின்னு இங்கிலீஷ்ல வரும் என்ற தினசரி செய்திகளை வாசி தோற்றுவித்தவர் யாருன்னா சி சுப்பிரமணிய ஐயர். முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர் தான்.
அடுத்து நூத்தி நாற்பதாவது கொஸ்டின். இரண்டாயிரத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை எத்தனை அப்படின்னா ஆறு புள்ளி இரண்டு கோடி. இது வந்து இரண்டாயிரத்தி ஒண்ணுல. இப்ப நம்ம எதை பத்தி படிப்போம் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினொன்னுல லாஸ்டா எடுத்திருக்காங்க. அதை வச்சு நம்ம படிச்சிருப்போம். இது currentaffairs. இதை வந்து நீங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு மேடம் மேரி கியூரி என்ற புகழ்பெற்ற விஞ்ஞானி எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா போலந்து. ஓகேங்களா? நூத்தி நாற்பத்தி ரெண்டு வியட்னா என்ற நகரம் எந்த நாட்டின் தலைநகரம்? ஆஸ்திரியா. அடுத்து நூத்தி நாற்பத்தி மூணு ஈராக் நாட்டின் தலைநகரம் எது? பாக்தாத். அடுத்து நூத்தி நாற்பத்தி நாலு ஒளி ஆண்டு என்பது எதன் அளவு? தூரம். அதாவது இங்கிருந்து வானல்ல இருக்க மேல வானத்துல தெரியக்கூடிய இடத்தெல்லாம் நம்ம வந்து அளப்போம்ல, அதை வந்து நம்ம ஒளி ஆண்டு அப்படின்னு சொல்லுவோம். அது எதை அளக்கிறோம் அப்படின்னா தூரத்தை தான் நம்ம அளக்கிறோம். அதனால தூரம். இப்ப வரைக்கும் இந்த கொஸ்டின் நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம். நூத்தி நாற்பத்தி ஐந்து வறண்ட காற்றில் ஒளியின் வேகம் ஒரு மணித்துளிக்கு எவ்வளவுனா முன்னூத்தி ஐம்பது மீட்டர். அடுத்து நூத்தி நாற்பத்தி ஆறு ஐரோப்பிய கால்பந்து யூரோ இரண்டாயிரத்தி எட்டு போட்டிகளில் சாம்பியன் பட்டத்தை வென்ற நாடு எதுனா ஸ்பெயின். இது வந்து அப்பத்திக்கு currentaffairs கொஸ்டினா இருந்திருக்கு. ஓகேங்களா? நல்லா பாத்துங்க. அதே மாதிரி இப்பயும் நமக்கு currentaffairs கண்டிப்பா கேட்கலாம். அதனால இப்ப நடந்த கிரிக்கெட் போட்டிகளை பத்தி நம்ம கொஸ்டின்ஸ் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆண்கள் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தற்போதைய உலக சாதனை பற்றிய மனித மணித்துளிகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நைன் பாயிண்ட் செவன் டூ. இது வந்து இப்போதைக்கு என்ன யாரு அப்படின்றத நீங்க currentaffairs தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கேரியல் என்பது ஒரு வகை முதலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் குறுக்காக ஓடும் சிறப்பு அட்சரேகை எது அப்படின்னா கடக ரேகை. இந்தியாவில் கூட்டுறவு சங்கங்களை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா கர்சன் பிரபு. மாணவர்களே, நம்ம நிறைய கொஸ்டின் பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இதுல மேக்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ இந்த மாதிரி மேக்ஸ் எல்லாம் நமக்கு கேட்கறது கிடையாது. நம்ம ஈஸியாக சால்வ் பண்ற மாதிரி தான் கேட்கறாங்க. அதெல்லாம் ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது ஒரு மாடல் கிடைச்சிருக்கும். அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் சில கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு மாறாம அப்படியே வருது. சில டேட்டாஸ் மாறி இருக்க கொஸ்டின்ஸ்லாம் நம்ம கண்டிப்பா அப்டேட் ஆகி அதெல்லாம் நம்ம படிச்சு வச்சுப்போம். currentaffairs கண்டிப்பா ஒன்று ரெண்டு கேட்கலாம். அதையும் நம்ம தெளிவா படிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நம்ம உடனுக்குடன் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல எல்லா இயர் கொஸ்டின் பேப்பரும் நான் லைன் பை லைனாக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்க எவ்வளோ சப்போர்ட் பண்றீங்கன்றதை பொறுத்து கண்டிப்பா உடனுக்குடனே தினசரி நான் அப்டேட் பண்ணினே இருப்பேன். நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருக்கும் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.